K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இந்த விற்பனை பதிவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நான்கு டு ஐந்து விற்பனை பதிவு இருக்குதுங்க. என்னென்ன விற்பனை பதிவு இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக வந்து பொறுமையாக பாருங்கள். என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், கறவை மாடாக இருந்தால் பால் கறந்து காமிச்சிருக்கிறோம், கிடாரி கன்றுகள் காளை கன்றுகளாக இருந்தால் அதோட குணகுணம் எப்படி இருக்குது, அதோட சுறுசுறுப்பு எப்படி இருக்குது, எல்லாமே தெளிவாக காமிச்சிருப்போமுங்க. வீடியோ பதிவில் மொ முதலாவதாக பார்க்க போகிறதுங்க சுழி சுத்தமான கன்று, நல்ல ஒரு சோ குவாலிட்டியில் ஒரு செவலை கன்று பார்த்துட்டு இருக்கிறோமுங்க. அதுபோல் ஒரு சோ குவாலிட்டி மயில கன்று இருக்குதுங்க. ஒரு சோ குவாலிட்டி கிடாரி கண்ணோட ஒரு கறவை மாடு இருக்குதுங்க, பால் மயிலை மாடு. ஒரு காங்கிரேஜ் கன்று, காங்கேயம் மற்றும் காங்கிரேஜ் கிராஸ் கன்று, ஒரு பால் மயிலையில் நல்ல மில்க் ஒயிட்டில் வரக்கூடிய ஒரு கிடாரி கன்று இருக்குதுங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு பதினாறு பதினேழு மாதங்களான சுழி சுத்தமான நல்ல நெத்தி பேச்சோட சோ குவாலிட்டியான ஒரு செவலை கிடாரிங்க. கிடாரியில் நல்லா வந்து முக லட்சணம்ங்க. அழகான முகத்துலேயும் கொம்பு தலையிலையும் லட்சுமி கடாசமான ஒரு முகம் இருக்கிற வந்து இருக்கிற இடத்துல ஒரு சிறப்பான மாடாக வேணும், நல்ல ஒரு லட்ச லட்சுமிகரமான முக அமைப்பில் நல்ல தெளிவான கால கிடாரி கன்னாக வேணும்னு நினைக்கிறவங்க சோ குவாலிட்டியான கன்று, செவலை கன்று, கிடாரி கன்றுங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கன்றுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு லிட்டர் கறவைகளை சாதாரணமாக கறக்கூடிய ஒரு செவலை மாட்டோட கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்கும், இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்கும், நல்லா ரட்டத்தமிழ் அமைப்பு இருக்குதுங்க. புறமாடு ஏத்தம், வால் சன்னம், கைகாலில் சுத்தம் வந்து பார்த்திங்கன்னா அப்பேற்பட்ட நல்ல கைகால் சுத்தம் இருக்கும். இருக்கிற எல்லா ஐஸ்வர்யமும் அந்த முகத்துலேயே வந்து உட்காந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு தெளிவான ஒரு முகத்துலேங்க சோ குவாலிட்டியான கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. நல்ல பால் வர்க்கம் அப்படிங்கிறதுக்கும் நம்ம தெரிஞ்ச இடத்துலையே வாங்கியிருக்கிறோமுங்க. மற்றபடி குறைப்பழுது இல்லைங்க, கழிப்பு சுழி கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு வருடத்துக்கு முன்னாடி வந்த பழைய அம்மை தழும்புகள் உடம்புல வந்து அங்கங்கே லேசாக தெரியுங்க. இந்த அம்மை தழும்புக்காக வந்து நம்ம மாட்டை கழிக்கவே வேண்டியதில்லை. போன வாரம் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அம்மை தழும்புல வந்து இருக்கிற மாடுல வாங்கலாமா அப்படின்னு. இந்த கிணறிலாம் வந்து பார்த்திங்கன்னா அம்மை தழும்பு இரு இருந்தாலும் இன்னொரு ஆறு மாதம் ஒரு வருஷம் போகையில் மாடு இன்னும் விரிஞ்சு ஊறி வரும்போது இந்த எல்லாமே சைனிங் ஆயிரும். இன்றைக்கி வாங்குறவங்களுக்கு நாளைக்கு பின்னாடி ஒரு நல்ல மாடாக நல்ல குவாலிட்டியில் எல்லா அழகு லட்சணமும் பொருந்தி தெளிவான மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க பெரும்பாலும் இந்த காங்கேய மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நெத்தியில் வந்து அந்த புரை மாதிரி இந்த வெள்ளை புள்ளி வந்து உழுகாதுங்க பேட்ச். இது இருக்கிறது வந்து ஒரு கூடுதலான ஒரு ஒரு சிறப்புன்னு சொல்லலாம், ஒரு அழகுன்னு சொல்லலாமுங்க. யார் யாருக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். மற்றபடி கிடாரி சுழி சுத்தம், நல்ல பால் வர்க்கம், குணவனத்தில் எங்கே வேணாலும் துட்டு வர மாதிரி தங்கமான குணவனம் இருக்குது. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாமுங்க. இதோட விற்பனை விலையோட வந்து பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. விலையில ரெண்டு ஒன்று முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றிருக்குங்க. நல்ல கண்ணாமூலி, கொம்பு தலையில் வட்டக்கொம்பு அமைப்பாக வந்து சேரக்கூடிய மாடு, நல்லா அழகு லட்சணத்தில் சிறந்த மாடாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. இந்த கண்ணை வந்து மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி கிடாரிகளில் வந்து இதை நம்ம விட்டுட்டே இருந்தோம்னா அப்படியே வெட்டுக்கே போயிருங்க. இன்றைக்கி வெட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா முப்பதாயிரரூவாய்க்கு மேலே வாங்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி மார்க்கெட் நிலவரம் அந்த மாதிரி போயிட்டுருக்குது. இந்த கிடாரியெல்லாம் வந்து நம்ம வளர்ப்பு வளர்த்தணும் அப்படின்னா கண்டிப்பாக பிற்காலத்தில் நம்மளோட ஒரு தெளிவான மாடு இருக்கும். நல்ல மடிகாம்பு சுத்தத்தில் அருமையான மாடு இருக்கும். குணவனத்துலேயும் இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு வாங்கி வளர்த்துறதுக்கு உண்டான முயற்சிகள் பண்ணுங்கள். விற்பனை விலை முப்பத்தி ஆறாயிரத்தில் நம்ம கண்டிப்பாக அனுசரித்து கொடுத்துடலாமுங்க. அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயில கிடாரி, நல்ல நாலு கால் கருப்போட, நல்ல சோ குவாலிட்டியான முகத்தில், உடம்பு அமைப்பில், கைகால் ஊக்கத்தில், நல்ல பால் வர்க்கமான நரம்பு கொடி தப்புள் கொடியோட, எங்கே பிடிச்சாலும் புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்காம வண்டி விட்டு இறங்கி குடு குடுன்னு பின்னாடி போகுது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குண குணவனத்தோடு தான் வாங்கணுங்க. ரெண்டாவது இந்த கிடாரி வந்து பார்த்திங்கன்னா எங்கே வேணாலும் தொட்டு எங்கே வேணாலும் நீவிக்கலாம். அவ்வளோ ஒரு அப்பேற்பட்டமான குணம். நல்ல இடத்துல குழந்தையாட்டு தெளிவாக வளர்த்தி வச்சுருக்கிறாங்க. இதோட மாடு வந்து பார்த்திங்கன்னா அந்த பழைய வரைக்கும் மான்கொம்பு டைப் மாடுங்க. தெரிஞ்சு தான் நம்ம வாங்கிட்டு வந்துருக்கிறோமுங்க. தாயும் கண்ணும் இருந்த இடத்துல நம்மளுக்கு தெளிவாக தெரியும். மான்கொம்பு டைப் மாடுங்க. பெருவீட்டில் நல்ல பெருவெட்டுங்க. இன்னும் பல் போடல. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு மாதம் ஆகுது. பதினெட்டு பத்தொம்போது மாதம் ஆகுதுங்க. இன்றைக்கி தான் வந்து நம்ம காலையில் வந்து காலைக்கு வந்திருக்குதுங்க. முதல் நசியுங்க. இப்போ தான் வந்து காலைக்கு வந்திருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்டே வந்து ஒரு செவலை காளை நேற்று முந்தைய பதிவில் விற்பனைக்கு போட்டிருந்த காளை வந்து இன்னும் டெலிவரி ஆகாமல் இருக்குதுங்க. அந்த காளைக்கு தான் என்ன சேர்க்கை பண்ணியிருக்கிறோமுங்க. காலையிலே காளைக்கு வந்தது நம்ம சேர்த்திருக்கிறோம். தாராளமாக நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் வாங்கிக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. ஒரு சோ குவாலிட்டியான ஒரு பதினெட்டு பத்தொம்போது மாதம் இருக்கக்கூடிய மயிலக்கிடாரி. எங்கே வேணாலும் தொட்டுக்கலாம், எங்கே வேணாலும் நீவிக்கலாம். நல்ல ஒரு லட்சுமி கடாசமான முகத்துலேயும் கைகால் நோக்கத்துலேயும் குணவனத்துலேயும் வேணுங்கிறவங்க எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை முப்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. போடுற பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி நீங்கள் தாராளமாக கேட்கலாமுங்க. அதே மாதிரி எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையில் நூறு சதவீதம் பண்ணி கொடுத்துட்றோம். ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் வந்து நீங்கள் பாதி வாடகையை மட்டும் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. பொதுவாக அந்த காங்கேயம் கிடாரிகளில் இந்த பெருவெட்டு கிடாரிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா பால் வர்க்கமான குணவனத்தில் பால் வர்க்கமான ஒரு ஜாதி வாரியாக கிடாரிகள் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாகவே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மயில கிடாரி நல்லா சோ குவாலிட்டியான கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். விலை அப்படிங்கிறது நம்ம எந்த பதிவுலையுமே சொல்கிற விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது கண்டிப்பாக சொல்கிறது கிடையாது. நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் சரி, நேரில் வர முடியாமல் எப்பவும் போல் நீங்கள் அட்வான்ஸ் கட்டினாலும் சரிங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு பால் மயிலை மாடுங்க. சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான சோ குவாலிட்டி அமைப்பில் வரக்கூடிய கன்று, கிடாரி கன்றுங்க. கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கன்றுக்குட்டி எங்கே இருக்கோ அந்த இடத்துக்கு மாட்டை கொண்டு போய் இந்த மாதிரி நீங்கள் தோள் மேலே கைத்து போட்டு விட்டு நீங்கள் கறக்கிற மாதிரி இருந்தாலும் கால் அணைக்காமல் யார் வேணாலும் கறந்துக்கிற மாதிரியும், யார் வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரியும், யார் வேணாலும் உங்களுக்கு பொழைக்கிற மாதிரி வேணும்னா பால் வந்து பார்த்திங்கன்னா நேராக ஒன்றரை லிட்டர் பால் இருக்குதுங்க. கறந்துட்டு தான் வந்து இன்றைக்கி வரைக்கும் கன்றுக்குட்டி கூட்டு நல்ல முறையாக வளர்த்திருக்கிறாங்க. நல்ல ஒரு சோ குவாலிட்டியான கண்ணாக வருங்க. நல்ல ரெட்டநாடி உடம்பு, ரெட்டத்திமில் அமைப்பு, மாடு நல்ல குணவனம். அதே குணவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்றும் நல்ல குணவனத்தில் இருக்குது. பல் வந்து பார்த்திங்கன்னா கடைமுளைப்பு ஆயிடுச்சுங்க. கால் அணைக்காமல் ஒரு நேரம் ஒன்றரை லிட்டர் பால் வேணும், நல்லா கிடாரி கண்ணோடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒரு அளவான பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. கன்றுக்குட்டியே நகர்ந்து போனாலும் நம்ம மாட்டை வந்து கட்டவும் கூட இல்லைங்க. ஒரு நூல் கூட வந்து வெச்ச காலை மாற்றி வைக்காது. அந்த மாதிரி நல்ல ஒரு குணவனத்தில் இருக்கக்கூடிய மாடு, பால் மேலை மாடு, சோ குவாலிட்டி கிடாரி கண்ணோடு இருக்குது. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறு நாள் ஆச்சுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்த்து கறந்து பார்க்கறது வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாம். இல்லை வீடியோ கால் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் நூறு சதவீதம் பண்ணி கொடுத்துட்றோங்க. இதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பால் மயிலையில் தெளிவான கிடாரி கன்று வருது. அதையும் வந்து பார்த்துட்டு கூப்பிடுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் மற்றும் காங்கிரஸ் காங்கேயம் மாட்டுக்கு காங்கிரஸ் சினை ஊசி போட்டு அது மூலிமா பிறந்த கன்றுங்க. ஒரு காங் காங்கேயம் மற்றும் காங்கிரஸ் கிராஸ் கன்று, கிடாரி கன்று. நல்லா மில்க் ஒயிட்டில் பால் மேலே வேணும்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா வயது எட்டு மாதம், சுழி சுத்தமாக காங்கேயம் மாடுகளுக்கு எந்த அளவுக்கு சுழி சுத்தமாக இருக்குமோ அந்த மாதிரி தெளிவாக பார்த்து எடுத்துருக்கிறோமுங்க. மற்றபடி வாய்க்கடிசோ அடர்த்தி உடம்பு எடுத்துக்கிறதுலையோ தாலி தவிட்லேயோ வைக்கோல் சோளத்தட்டு எது போட்டாலும் சாப்பிட்ற விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் ஒன் கன்று அப்படின்னு சொல்லலாமுங்க. இருந்த இடத்துல ஒரு அளவான பராமரிப்பில் இருந்ததுங்க. நல்லா குரங்காட்டில் விட்டோம்னா நல்லா எடுக்க மேயிற அளவுக்கு நல்ல வாய்க்கடிசு இருக்குது. மாடு கட்டியிருக்கிற இடத்துல என்ன கிடந்தாலும் வந்து அப்படியே அள்ளி சாப்பிட்டு போடுங்க. மண்ணை தவிர என்ன சாப்பிட்றதுக்கு போட்டாலும் சாப்பிட்டு போடும். அந்த மாதிரி நல்ல வாய்க்கடிசு இருக்குதுங்க. நல்ல பால் மேலையில் காங்கேயம் மற்றும் காங்கிரஸ் கிராஸ் கிடாரி கண்ணோட கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதெல்லாம் தலையத்துலேயே வந்து ஒரு மூணு மூன்றரை கறக்கிற அளவுக்கு நல்லா மடிக்காமல் இருக்கும். அதே மாதிரி மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா இடக்கணத்தில் நல்லா ஒரு ஹெவியான மாடாக வந்து சேருங்க. வயது எட்டு மாதம், காங்கேயம் மற்றும் காங்கிரஸ் கிராஸ் கன்றுங்க. இதோட விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய்ங்க. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இந்த கண்ணை விற்பனை பதிவு நம்ம போட்டிருந்தோம். நண்பர் ஒருத்தர் பிடிச்சிக்கிறேன்னாருங்க. ஏன்னா ஒரு சூழ்நிலையில் அவங்க திருப்பி ஃபோன் பண்ணல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் வந்து விற்பனைக்கு போட்டிருக்கிறோம். விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்தில் இருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தஞ்சி கிலோமீட்டர் கோயம்புத்தூர் போகிற வழியில் வந்தீங்கன்னா பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நீங்கள் வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து பேருந்து மூலிமா வர மாதிரி இருந்தாலும் பே இப்போ நம்ம இடத்துக்கு பொங்கலூர் அப்படிங்கிற பேருந்து நிலையத்துக்கு எப்படி வர்றதுன்னு தகவல் கேட்டு வந்துட்டிங்கன்னா நீங்கள் பொங்கலூர் அப்படிங்கிற பேருந்து நிலையத்துக்கு வந்ததுலேருந்து நம்ம தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி இருக்குது, நம்ம பண்ணி கொடுத்துருவோங்க. அதே மாதிரி ஃபோன் நம்பர் வந்து அடிஷ்னலாக இன்னொரு ஃபோன் நம்பர் கொடுத்துருவோம். வெளியூர் வெளி மாவட்டத்தில் நிறையா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் கூட ஒரு மூணு கன்று கொடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டு கன்றுக்கு முழு பணம் கட்டிட்டு ஒரு கன்றுக்கு அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. திருச்சி பக்கத்தில் போக வேண்டியது காளைக்கன்று ஒன்று, கிடாரி கன்று ஒன்று. இந்த மாதிரி நேரில் வந்து பார்க்குறவங்களும் இருக்கிறாங்க. நீங்களும் வந்து பார்த்து உங்களுக்கு எது பிடிக்குதோ பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வாங்க. ட்ரெயின் மூலிமா நீங்கள் வர மாதிரி இருந்தாலும் நீங்கள் திருப்பூர் வந்து ட்ரெயினில் இறங்கி பஸ் மாதிரி வரணுங்க. திருவண்ணாமலையில் நேற்று வந்து பார்த்திங்கன்னா நண்பர் வந்திருந்தாங்க. அவங்க சே திருப்பூர் நேராக வந்து உங்களுக்கு ஏதோ ட்ரெயினில் வந்துட்டு அங்கேருந்து பஸ் மாதிரி வந்தாங்க. நம்மளும் அவங்களையும் பிக்கப் பண்ணி கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு உண்டான மாடுகளையும் காமிச்சோம். அவங்க எதிர்பார்த்த மாதிரி இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வந்தால் ஃபோன் ஃபோன்லேயே பேசிக்கலாம் அப்படிங்கிறது மட்டும் பேசிட்டு தெளிவுபடுத்திட்டு போயிட்டாங்க. நீங்களும் வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்க. இல்லை ஜாயிண்ட் வாடகையில் அனுப்ப சொன்னீங்கனாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அனுப்பிச்சி கொடுத்துட்றோங்க. டெய்லியும் விற்பனை பதிவு பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு தெளிவாக மொபைல் ஃபோனுக்கு வந்து சேருங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு இது வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்டு வந்திருக்கிற நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள் தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.